அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்லாத்தின் பார்வையில் கல்வியின் வகைகள் எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இஸ்லாம் வந்து கல்வியை மூணு வகைகளாக பிரித்து கொடுக்குது. ஒன்று மார்க்க கல்வி, அதாவது religious studies, religious education, Islamic studies அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அடுத்ததான் பார்த்திங்கன்னா மார்க்கம் அனுமதித்த உலக கல்வி, அதாவது பெர்மிசிபிள் வேர்ல்ட்லி எஜுகேஷன். மூணாவது என்ன, மார்க்கம் தடை செய்த உலக கல்வி, அதாவது ப்ரொஹிபிட்டட் எஜுகேஷன். இப்போது முதல்ல மார்க்க கல்வி அப்படின்னு சொல்லும் போதே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இது வந்து எதுலேருந்து நம்ம படிப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அல் குர்ஆன், ஹதீஸ். இந்த கல்வி அப்படின்னு பார்த்திங்கன்னா இது எங்கேருந்து வந்தது? இது உலகத்தில் உள்ளதா? உலகத்தில் கண்டுபிடிச்ச கல்வியா? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இது வானத்திலேருந்து வந்தது, வஹியாக வந்தது. அதனால் இதுக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. பொதுவாக வானம் பூமி அப்படின்னு பார்த்தா மேன்மையானது நம்ம வானத்தை தான் சொல்லுவோம். வானம் தான் அண்ணாந்து பார்க்கணும் இல்லையா? அப்போது வானத்திலேருந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து வந்த கல்வி எவ்வளவு உயர்ந்த கல்வியாக இருக்கும், சுபஹானல்லாஹ். அப்போது அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் கூறப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மார்க்க கல்வி தான். ஒவ்வொரு முஸ்லீமுக்குமே இது படிக்கிறது அப்படிங்கிறது என்னது, கட்டாய கடமை, ஃபர்த் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது மார்க்க கல்வியை படிக்கிறதுக்கு என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மனுஷன் அல்லாஹுவை தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தான் நம்மளை படைச்ச ரப்பு. ரப்பை பற்றி தெரிஞ்சுக்க வேணாமா? ரப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹுவை பற்றி நமக்கு அறிவு இருக்கணும். அல்லாஹ் யார், அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு மனிதனுக்கு தெரியணும். அதுக்கப்புறமா மார்க்க கல்வி எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நோக்கம் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நற்பண்புடையவனாக மார்க்க கல்வி படிச்சிட்டோன்னா நம்மளை மாற்றிரும். ஓகேவா? ஒரு மனிதன் வந்து நல்ல மனுஷனாக எப்போ இருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்க கல்வியை படிக்கக்கூடிய மனிதன் நல்ல மனிதனாக, நல்ல பண்புடையவனாக இருப்பான். சுபஹானல்லாஹ். இப்போது மார்க்க கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஐந்து பிரிவுகளாக நம்ம சொல்லலாம். அதாவது அக்கைதான்னு சொல்லுவோம் இல்லையா? அக்கைதாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்னா யார், மலக்குகள், வேதங்கள், தூதர்கள், மறுமை, விதி, இந்த மாதிரியான ஈமான் சம்மந்தப்பட்ட கல்வி, நம்பிக்கை சார்ந்தது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு நம்புறது, மறுமை நாள், நியாய தீர்ப்பு நாள், அதில் நம்பிக்கை கொள்வது, இந்த மாதிரியான கைபான விஷயங்கள், மறைவான விஷயங்களை நம்ம முழுமையாக நம்புவோம். இது அக்கைதா அப்படிங்கிற பாடத்தில் படிப்போம். அடுத்ததாக மசாயில்னு படிப்போம். அதாவது ஹலால், ஹராம், வணக்க வழிபாடுகள் பட் அதை பற்றின கல்வி அறிவை தேடுறது தான். இப்போது தொழுகைனா தொழுகையுடைய முறைகள்லாம் என்ன, நோன்புனா நோன்பினுடைய விதிகள்லாம் என்ன, ஜக்காத்துனா ஜக்காத்தை எப்படி கணக்கிடணும், இந்த மாதிரியான விஷயங்கள். ஹஜ்ஜு செய்கிறதுனா எப்படி ஹஜ், அதனுடைய ரிச்சுவல்ஸ் என்ன, ரைட்ஸ் என்ன, அதுலேருந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து ஹஜ்ஜு எப்படி பண்ணுறது, அதனுடைய முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து மசாயில்ல படிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததான் சீரா. சீராங்கிறது நபிமார்கள் அப்புறம் நல்லோருடைய வரலாறு, இதெல்லாமே நம்ம படிப்போம் இல்லையா? நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுமை, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு வரலாறை படிப்போம். அவங்க எவ்வளவு போர்கள் மேற்கொண்டிருக்காங்க, ஆனால் எப்பேற்பட்ட நற்பண்புடையவங்களாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து சீரால படிப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறையும் நம்ம படிப்போம். அதுலேருந்து நம்ம பெறக்கூடிய படிப்பினைகளையும் எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் ஆதாப் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். அதாவது ஒழுக்கங்கள், நாகரிகங்கள், இதை பற்றி படிப்போம். அதாவது சாப்பிடக்கூடிய முறை என்ன, பேசக்கூடிய முறை என்ன, தூங்கக்கூடிய அதனுடைய ஒழுக்கம் என்ன. ஸோ ஒழுக்கம் சார்ந்த படிப்பு அதான் ஆதாப் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததான் அஹ்லாக்கை பற்றி படிப்போம். அதாவது நற்பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய மனப்பாங்கு எப்படி இருக்கணும், உதாரணமாக பொறுமை, தாழ்மை, நேர்மை, உண்மை, மன்னிப்பு, இந்த மாதிரியான நற்பண்புகளை பற்றி நம்ம வந்து அஹ்லாக்கில் படிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நமக்கு இந்த கல்வியை பற்றி சொல்லும்போது இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் அப்படின்னு சொல்கிறான். ஓதுவீராக அல்லாஹ்வின் திருப்பெயரால், இல்லையா, உம்மை படைத்த இறைவனின் பெயரில் ஓதுங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சூரா அலக்கில் ஒன்றாவது வசனத்தில் சொல்கிறான். இதுதான் முதல் வஹியாவும் இறங்குச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சூரா முஜாதலால ஐம்பத்தி எட்டில் பதினோராவது ஆயத்தில் யர்ஃபஇல்லாஹல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களில் ஈமான் கொண்டவர்களையும் அறிவு பெற்றவர்களையும், அதாவது ஊத்துல் இல்ம அறிவு பெற்றவர்களையும் அறிஞர்களையும் அல்லாஹ் உயர்ந்த நிலைகளுக்கு உயர்த்துவான். சுப்ஹானல்லாஹ், அந்த தரஜாத்தில் உயர்ந்த நிலைகளுக்கு உயர்த்துவான் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். ஸோ கல்வி அறிவுடையவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த நிலைக்கு உயர்த்துறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வி அறிவு அப்படிங்கிறது அதை நாடுவது ஒவ்வொரு முஸ்லீம் மேலேயும் கட்டாய கடமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. என்னன்னா, மண் சலக தரீகன் எல்தமிஸ் ஃபீஹி இல்மன் சஹல, அதாவது சஹலல்லாஹ லஹு தரீகன் இலல் ஜன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது கல்வி அறிவை நாடும் பாதையில் போகிறவங்க அவங்களுக்கு ஜன்னாவை நோக்கி செல்லக்கூடிய பாதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எளிதாக்குறான். சுப்ஹானல்லாஹ். ஸோ கல்வி அறிவை நாடி போ போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எளிதாக்குறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது மார்க்க கல்வி அப்படிங்கிறது தான் மனிதனை உண்மையான மனிதனை மாற்றக்கூடியதாக இருக்கும். இந்த கல்வி தான் இம்மையும் மறுமையிலையும் வெற்றிக்கான ஒரு அடிப்படை திறவுகோல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மார்க்க கல்வி இல்லை இல்லாமல் உலக கல்வியை படிக்கிறது அப்படிங்கிறது வந்து இது வந்து கண்டிப்பாக வழிகேடாக மாறும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளுடைய பேஸ் ஃபண்டமெண்டல் அடிப்படை எது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீமுக்கு மார்க்க கல்வி தான்.
இப்போது மார்க்கம் அனுமதித்த உலக கல்வியை பற்றி பார்ப்போமே. பெர்மிசிபிள் வேர்ல்ட்லி எஜுகேஷன் அப்படின்னா இப்போது உலக நலனுக்காக நம்ம கற்றுக்குறோம். இப்போது இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையை நடத்தி ஆகணும். அப்போ ஹலாலான சம்பாத்தியம் நமக்கு தேவை அப்படின்னா நம்ம படிக்கணும், அதுக்கான வேலையை செய்யணும். ஸோ அப்போ வந்து உலக நலனை நலனுக்காக தான் நம்ம இதை படிக்கிறோம் இல்லையா? உலக கல்வியை படிக்கிறோம். ஆனால் அந்த கல்வி எப்படிப்பட்டதாக இருக்கணும் தெரியுமா? மார்க்கத்துக்கு விரோதம் இல்லாத கல்வியாக இருக்கணும். இஸ்லாம் இதை வந்து தடை செய்யவே இல்லை, உலக கல்வியை தடை செய்யவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுதுன்னா ஊக்குவிக்குது. எல்லாரும் படிங்க, உலக கல்வியை படிங்க, நல்ல நல்ல பொசிஷனுக்கு வாங்க அப்படின்னு இஸ்லாம் வந்து வலியுறுத்துது. நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துலேயும் மறுமையிலையும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாட முடியும் இல்லையா? இந்த உலக கல்வியை படிக்கிறதன் மூலமாக நிறைய பயன்கள் இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு மருத்துவம் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிறைய உயிர்களை காப்பாற்ற முடியும் இல்லையா? இது உலக நலன் தானே. அதே மாதிரி பொறியியல் படிக்கிறோம், இன்ஜினியரிங், மெடிசன், இன்ஜினியரிங் இதெல்லாம் படித்தோம் அப்படின்னு சொன்னால் சமூக நலனுக்கான அந்த கட்டமைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? ஒரு கண்டுபிடிப்பை நம்ம செய்ய முடியும். இது இப்போ ஒரு பாலம் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அது உலக நலனுக்காக தான். போக்குவரத்து எளிதாக்கப்படுது இல்லையா? அப்போது மனிதர்கள் அவங்களுடைய கஷ்டங்கள் நீங்குது. ஸோ இந்த மாதிரியான உலக நலனுக்காக நம்ம படிக்கிறது சிறந்தது தான். அதே மாதிரி கணிதம் படித்தோம் அப்படின்னு சொன்னால் அது இஸ்லாத்துக்கும் நல்லது. ஏன்னா மார்க்க கல்வியில் ஜக்காத்து, வாரிசுரிமை சட்டம் இதெல்லாமே இருக்குது. அதில் கணக்கிடுறதுக்கு உதவக்கூடியது கணிதமாகவும் இருக்குது. அதே மாதிரி புவியியலை பற்றி படித்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த ஜியாலஜி அப்படின்லாம் சொல்லுவோம். இது வந்து அல்லாஹ்வின் படைப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அதே அதே மாதிரி வானவியல், அதாவது விண்வெளியை பற்றி படிக்கிறது, வானத்தில் உள்ள விஷயங்களை பற்றி படிக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இதுவும் அல்லாஹ்வின் படைப்புகளை நம்ம சிந்திக்கிறதுக்கு தூண்டக்கூடிய கல்வி தான். அதே மாதிரி தொழில்நுட்பம், டெக்னாலஜியை பற்றி படிக்கிறது, இது வந்து மார்க்கத்தை பரப்புறதுக்கு உதவியாக இருக்குது இல்லையா? இப்போ நம்ம மொபைல் ஃபோனே வச்சுருக்கிறோம். இதை கண்டுபிடிக்கிறதுல நம்ம ஒரு முன்னுதாரணமாக இதை இதை பற்றி படிக்கிறதுல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஏஐலாம் வந்துருச்சு இல்லையா? ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தொழில்நுட்பத்துலேயும் நம்ம வந்து உயர்ந்து கொண்டே போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது மார்க்கத்தை பரப்புறதுக்கும் உதவியாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், சூரத்துல் ஜாசியால, வசஹரலக்கும் மாஃபிஸ் சமாவாதி வமாஃபில் அர்தி ஜமீஅம் மின்ஹு அப்படின்னு சொல்கிறான். அதாவது அல்லாஹ் வானத்திலும் பூமியிலும் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வசப்படுத்தியுள்ளான் அப்படின்னு சொல்கிறான். அப்போது வானத்திலையும் பூமியிலையும் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நமக்காக தான் இது படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அது சிந்தனை எதில் தூண்டக்கூடியதாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா உலக கல்வியில். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக படிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் சூரத்துல் மாஇதால முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, வமன் அஹ்யாஹா ஃப க அன்னமா அஹயன்னாச ஜமீஆ அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதாவது ஒரு உயிரை காப்பாற்றுபவன் மனித குலத்தையே காப்பாற்றியவனாவான். சுபஹானல்லாஹ். அப்போது கண்டிப்பாக நம்ம ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்போ மனித குலத்தையே காப்பாற்றின நன்மை நமக்கு கிடைக்கும் இல்லையா? சுபஹானல்லாஹ். இது வந்து ஒரு மருத்துவர் படித்தாங்க, டாக்டராக இருக்காங்க அப்படின்னு சொன்னால், தபீபாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு ஒரு சிறந்த அமலாக இருக்கும், அதை எவ்வளவு பெரிய கூலி அவங்களுக்கு அஜ்ரை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நமக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்கிறான். அதே போலவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹப்புன் நாசி இலல்லாஹ அன்ஃபஉஹும் லின்னாசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மக்களுக்கு பயனளிப்பவனே அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போது மக்கள் வந்து இந்த உலகத்தில் பிறக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தனியாகவே பிறந்து தனியாகவே வாழ்ந்து தனியாகவே மரணிச்சிருவோமா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வந்து சமூகம் சார்ந்த மக்கள் தான். நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவல் கிடையாது. எல்லாருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க <clears throat> சார்ந்து தான் வாழ்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடியதும் இபாதா தான். ஸோ அப்போது மக்களுக்கு பயனளிக்கக்கூடியவன் அவங்களுக்கு அவங்கள எல்லாருமே அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்குமா. சுபஹானல்லாஹ். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மவுத் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விவேகம் உள்ளவர், அறிவுள்ளவர் தம்மை அடக்கி மறுமைக்காக பணிபுரிவோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த உலகத்தில் விவேகமாக செயல்படணும், ரொம்ப சிந்திச்சு செயல்படணும் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம். அவங்கள அடக்கி வாழ், அதாவது நஃப்ஸை அடக்கி அந்த விவேகம் வந்து கிடைக்கும். நஃப்ஸை அடக்குனா தான் விவேகம் கிடைக்கும். நஃப்ஸை அடக்காமல் இருந்தால் மன இச்சை தான், மன இச்சையில் தான் போவாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து இது அப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் விவேகம் உள்ளவர் வந்து அவங்கள அடக்கி இருந்தாங்கன்னா மறுமைக்காக பணிபுரிகிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் அவங்கள பொறுத்த வரைக்கும் நன்மையை தான் செய்யணும் அப்படிங்கிறது தோணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது உலக கல்வியும் என்னன்னா மார்க்க நோக்கத்தோடு கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலக கல்வி கூட என்னவா மாறும்? இபாதாவாக மாறும், வணக்க வழிபாடாக மாறும். சுபஹானல்லாஹ். இப்போ மார்க்க சட்டங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டு உலக பாடங்களை படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ சயின்ஸ்லலாம் நம்ம வந்து ஸ்கூல்ல எல்லாமே படிச்சிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது உண்மையா? கண்டிப்பாக கிடையவே கிடையாதுன்னு நமக்கு தெரியும். மற்ற மனிதர்கள், இஸ்லாமில் இல்லாத மனிதர்கள் வேணும்னா நம்பலாம். ஆனால் முஸ்லீமாக இருக்கிறவங்க நம்புவாங்க, நம்பாம அதாவது நம்புவாங்களா, நம்ப மாட்டாங்களா? கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. ஏன்? நமக்கு ஸ்ட்ராங்காக குர்ஆன் இருக்குது, ஹதீஸ் இருக்குது. நமக்கு முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவங்க தான் நம்மளுடைய மூத்த தந்தை, முதல் நபி. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மனித அதாவது குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம ஒத்துக்குவோமா? சயின்ஸில் சொன்னாலும் நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு அடிப்படையாகவே மார்க்க கல்வி பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு. நம்ம அதில் ஸ்ட்ராங்காக இருக்கோம். குரான் கல்வி ஹதீஸ் கல்வியில் ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் சயின்ஸில் பொய்யான விஷயத்தை கூட நம்ம நம்ப மாட்டோம் இல்லையா? சுபஹானல்லாஹ். ஸோ இதனால் கண்டிப்பாக நம்ம உலக கல்வியாக படிக்கணும். ஆனால் அந்த பேஸ் என்னவாக இருக்கணும்னா மார்க்க கல்வி பேஸாக இருக்கணும். மார்க்க கல்வி இருந்து மார்க்க சட்டங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உலக பாடங்களை படிக்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சரி எது தப்பு எது, இதில் இதெல்லாம் தப்பாக இருக்குது, இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு நம்மளால் பிரித்து அறிய முடியும். அந்த பகுத்து பரு பகுத்தறிவு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நல்லாவே செயல்படும். சுபஹானல்லாஹ். ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற கேள்விகள் வந்து அதிகமாக நம்ம வந்து கேட்போம். ரேஷ்னல் திங்கிங் பீப்புளாக நம்ம இருப்போம், ஆக்கைலாக நம்ம இருப்போம், கைர ஆக்கைலாக இருக்க மாட்டோம். சரியா? ஸோ இதெல்லாமே நம்ம வந்து புரிஞ்சு நம்ம வந்து மார்க்க சட்டங்களை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் அப்படி அந்த பேஸோடு நம்ம உலக பாடங்களை படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முஸ்லிம்கள் வந்து உலக கல்வியிலையும் முன்னணியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் வந்து நமக்கு சொல்லுது. குரான் ஹதீஸ் நமக்கு வந்து முஸ்லிம்கள் நல்ல மேன்மையாக வரணும் அப்படின்னு தான் நமக்கு சொல்லுது இல்லையா? உலக கல்வியில் கண்டிப்பாக நம்ம முன்னணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் முஸ்லீம் சமுதாயமே இப்போ நினைக்குது இல்லையா? ஆனால் நம்ம தான் வந்து கல்வியில் பின்தங்கி இருக்கோம் அப்படின்னும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவும் இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து உணரணும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்க்கம் தடை செய்த கல்வி என்ன, ப்ரொஹிபிட்டட் எஜுகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் தடை செஞ்சது இல்லைன்னா பாவத்துக்கு வழிவகுக்கக்கூடிய கல்வியை தான் இஸ்லாம் வந்து தடை செய்யும். அப்போது பாவத்துக்கு வழி வழி வழிவகுக்கக்கூடிய கல்வியெலாம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதாவது இப்போது பயன், அதாவது மார்க்கத்துக்கு பயன் தராமல் அதுக்கு விரோதமாக அது வந்து அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து அந்த கல்வி வந்து தடை செய்யப்பட்டதாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வட்டி தொழில், ரிபா பேஸ்டு ஃபினான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இதில் எல்லாமே வந்து நம்ம அதில் அந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம படிக்கக்கூடாது. அதே மாதிரி ஆடல் பாடல், ஜோசியம், சூனியம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே, இந்த பிளாக் மேஜிக்கு, மெஜிஷியன் ஆகிறது, அதுக்கப்புறம் பாட்டு கிளாஸ் போகிறது, டான்ஸ் கிளாஸ் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் பாவத்தை ஊக்கு ஊக்குவிக்கக்கூடிய இந்த சினிமா, கலைகள், அதை அது வந்து இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் சொல்லிட்டு எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போகலாம். அப்படி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து பாவத்துக்கு துணை போகக்கூடிய கல்வி, இதுலேருந்து நம்ம தவிர்ந்திருக்கணும் அப்படிங்கிறது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நமக்கு சொல்கிறான், சூரத்துல் பக்கரால இரநூத்தி எழுபத்தி அஞ்சில், வ அஹல்லல்லாஹல் பைஅ வ ஹர்ரம ரிபா அப்படின்னு சொல்கிறான். அதாவது அல்லாஹ் வணிகத்தை அனுமதித்தான், வட்டியை தடை செய்தான். அப்போது வணிகம் ட்ரேடிங் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் வட்டியை மட்டும் தடை செஞ்சுட்டான். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வட்டி இருக்குது, தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போது அதை தவிர்த்து வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு முஸ்லீமுக்கு எவ்வளவு பெரிய ஒரு டெஸ்ட்டுன்னு பாருங்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். அப்போது அதுலேருந்து நம்ம தவிர்த்து வாழணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அந்த கல்வியை படித்து அதில் தேர்ச்சி பெறுறதுங்கிறதெல்லாம் தேவையில்லாதது. ஆனால் என் ஆனால் நம்ம அவேராக இருக்கணும், எந்த இதில் வட்டி இருக்குது, எதில் வட்டி இல்லை அப்படிங்கிறதுல நம்ம அந்த இதில் கான்ஷியஸாக அவேராக இருக்கணும். ஆனால் இது இது சார்ந்த படிப்பையோ இது சார்ந்த வேலையையோ நம்ம செய்யக்கூடாது, ஏன்னா இது ஹராம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவாக சொல்லிட்டான். அப்புறம் சூ சூரா அல் இஸ்ரால முப்பத்தி ஆறாவது ஆயத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் அப்படின்னு சொல்கிறான். அதாவது உனக்கு தெரியாததை பின்பற்றாதே அப்படின்னு சொல்கிறான். நமக்கு தெரியல அப்படின்னா அதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணணும், நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஓகேவா? அது நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அதை போய் நம்ம இந்த மாதிரியான ஹராமான விஷயங்கள் எல்லாத்தையும் போய் படிக்கக்கூடாது, தெரிஞ்சுக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க, மன் தலபுல் இல்ம லி யுபாஹிய பிஹில் உலமா ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன்னார். அதாவது அறிவை பெருமைப்படுத்துவதற்காக நாடுபவன் நரகத்தில் தன் இடத்தை தயாரித்து கொள்கிறான் அப்படின்னு. அப்போது ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனா, நம்மளே வந்து நம்ம ஆலிம்னு சொல்லிக்கிறது, நான் வந்து பெருமையாக நம்மளை நம்மளே போர்ட்ரே பண்ணுறது, நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறது, நான் வந்து கல்வியில் சிறந்தவங்க, நான் இத்தனை பட்டங்கள் வாங்கியிருக்கேன், இவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட காமிச்சிக்கிறது, இந்த மாதிரி வந்து கல்வி அறிவை வச்சு நான் இத்தனை டிகிரி வாங்கியிருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்கிறது. ஓகேவா? அது வந்து உலக கல்வியில் இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியில் இருந்தாலும் சரி, இப்படி வந்து பெருமைப்படுத்துகிறவங்க நரகத்தில் தன் இடத்தை தயாரித்து கொள்கிறான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. என்னென்னா, மன் கதம இல்மன் அல் ஜமஹுல்லாஹ பி லிஜாமிம் மினன்னார். அதாவது அறிவை மறைப்பவனை அல்லாஹ் நெருப்பு கட்டுடன் தண்டிப்பான். அதாவது அறிவு ஞானம்லாம் இருக்கும், ஆனால் அதை வந்து வெளியில் யாருக்கிட்டேயுமே அதை அதை என்ன சொல்கிறதுனா, கல்வி அறிவு அப்படின்றது இருக்குது, ஆனால் தனக்குள்ளாரையே அதை வச்சுக்கிறது, பிறருக்கு அதை எத்தி வைக்கிறது கிடையாது, பிறருக்கு அதை எடுத்து சொல்கிறது கிடையாது. இப்படியும் நம்ம இருக்கக்கூடாது.
நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, குரான் கல்வி ஹதீஸ் கல்வி தெரியுது அப்படின்னு சொன்னால் அதை பிறருக்கு எடுத்து சொல்லணும். பெருமை தான் படக்கூடாது. ஆனால் நம்மக்கிட்ட கல்வி அறிவு கிடச்சிருச்சுன்னா அதை உடனே இமீடியட்டாக அதை பாஸ் ஆன் பண்ணிடணும், பிறருக்கு சொல்லணும். அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, அதுலேயும் பிறருக்கு நம்ம சொல்லித்தரக்கூடியவங்களாக இருக்கணும். இப்போ கணிதத்தில் நான் நல்லா படிச்சிருக்கோம், நமக்கு கணிதம் நல்லா வருது, மேக்ஸ் நல்லா போட வருது அப்படின்னு சொன்னால் அது குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி தான் மார்க்கத்துலேயும் ஒரு ஆயத்தை உங்களுக்கு தெரியுது, ஒரு விளக்கம் தெரியுது, ஒரு சட்டம் தெரியுது அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக பிறருக்கு அதை எடுத்து சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த ஹராம் கல்வி அப்படிங்கிறது நமக்கு லாபம் நிறைய தர மாதிரி தெரியலாம், ஆனால் அந்த லாபம்லாம் என்ன, அது எல்லாமே பாவம் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? எல்லா லாபமும் நமக்கு பாவம் தான். எதில்? ஹராமான கல்வியில். அது மட்டும் இல்லாமல் அறிவுங்கிறது வந்து கல்வி அறிவு அப்படிங்கிறது நல்ல நோக்கத்தோடு இருக்கணும் இல்லையா? அது அழிவுக்கு வழிவகுச்சிடக்கூடாது. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், ஹரமான கல்வியை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? அது கண்டிப்பாக பாவ பாவம் தான். இந்த உலகத்துலேயும் அதுக்கு நன்மை இல்லை, மறு உலகத்துலேயும் அதுக்கு நன்மை இல்லை. அப்படிங்கும் போது அது அழிவுக்கு தானே வழிவகுக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பொதுவாக இப்போ மார்க்க கல்வி அப்படின்னு சொன்னால் மனிதனை மனிதனை மாற்றக்கூடிய ஒரு அடிப்படை கல்வி தான் மார்க்க கல்வி அப்படிங்கிறது. இது வந்து கண்டிப்பாக மறுமை வெற்றிக்கான ஒரு திறவுகோல் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். உலக கல்வியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்க்கத்தின் வழியில் பயன்படணும். அது ஒரு இபாதாவே மாறு மாறுது, இபாதாவே மாறுது, வணக்க வழிபாடாக மாறிடுது. ஏன்னா மார்க்கத்தின் வழியில் நம்ம அந்த உலக கல்வியை கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் தான் அது ஒரு இபாதாவாக மாறுது. அதே மாதிரி இப்போ தடை செய்யப்பட்ட கல்வியை பொறுத்த வரைக்கும் இது பாவத்துக்கு தான் வழிவகுக்கும். எவ்வளவு தான் அதில் லாபம் நமக்கு இந்த உலகத்தில் தர்ற மாதிரி கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக அது பாவம் தான் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அதை கண்டிப்பாக அந்த தடை செய்யப்பட்ட கல்வியை நம்ம தடுத்துக்கணும். நம்ம பொதுவாகவே வந்து அதிகமாக ரப்பி ஜித்னி இல்மா, என் இறைவா எனக்கு கல்வி அறிவை அதிகத்து அதிக அது அதாவது அதிகரித்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி கேட்போம். ஜித்னி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதிகப்படுத்துவாயாக அப்படின்னு நம்ம சொல்லி கேட்போம் இல்லையா? ஸோ ரப்பி ஜித்னி இல்மா அப்படிங்கிற இந்த துவாவை தான் நம்ம அதிகமாக ஓதணும். அதே மாதிரி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க இல்மில்லா யன்ஃபஉ அப்படிங்கிற அந்த துவாவையும் நம்ம ஓதணும். ஓகேவா? பயன் தராத கல்வியை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த துவாவையும் நம்ம அதிகமாக ஓதணும். ஸோ இதெல்லாமே அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க இல்மில்லா யன்ஃபஉ அப்படிங்கிற அந்த துவாவையும் நம்ம அதிகமாக ஓதிக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இஸ்லாத்தின் பார்வையில் கல்வி வந்து மூன்று வகையாக பிரிக்கப்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இன்ஷா அல்லாஹ் தஆலா அடுத்து வரக்கூடிய வாரங்களில் அடுத்த விஷயங்களையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.